இனி வரும் காலங்களிலே மெத்தனால் பயன்படுத்த கோட்பாடுகளும் கட்டுப்பாடுகளும் கண்டிப்பாக தேவை. கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்கும் அதை குடித்ததற்கும் பலியானதற்கும் பாஜக தலைவர் அண்ணாமலை காரணம் என்று திமுகவுடைய மூத்த நிர்வாகி கூறியிருப்பது கேலிக்கூத்தாக இருக்கிறது. உண்மை நிலையை மறைக்க நினைக்கிறார்கள், பாதுகாக்க நினைக்கிறார்கள் என்றுதான் அதனுடைய அர்த்தம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். கள்ளக்குறிச்சியிலே நடைபெற்ற கள்ளச்சாராய சம்பவம் தமிழக அரசின் மேல் ஒரு கரும்புள்ளியாகவே இருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். சிபிஐ விசாரணையின் மூலம் மட்டுமே உண்மை நிலை வெளிவரும். குறிப்பாக இனி வரும் காலங்களிலே மெத்தனால் பயன்படுத்த கோட்பாடுகளும் கட்டுப்பாடுகளும் கண்டிப்பாக தேவை. அதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்கும் அதை குடித்ததற்கும் பலியானதற்கும் பாஜக தலைவர் அண்ணாமலை காரணம் என்று திமுகவுடைய மூத்த நிர்வாகி கூறியிருப்பது கேலிக்கூத்தாக இருக்கிறது. உண்மை நிலையை மறைக்க நினைக்கிறார்கள், பாதுகாக்க நினைக்கிறார்கள் என்றுதான் அதனுடைய அர்த்தம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். மாடுகள், நாய்கள் இவைகளிடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். அந்த கடமை மாநகராட்சிக்கும் நகராட்சிக்கும் பேரூராட்சிக்கும் ஊராட்சிக்கும் உண்டு. எனவே தகுந்த அத்துறையினுடைய அதிகாரிகள் மற்றும் அரசுடைய அதிகாரிகள் இதில் முறையாக சரியாக கவனம் செலுத்தி கண்டிப்போடு இருக்க வேண்டும். ரோடிலே நடந்து கொண்டிருக்கின்ற சாமானியனுக்கு பாதுகாப்பு தேவை என்பதை அரசும் அத்துறையும் உணர வேண்டும்.
சார், நீட் தேர்வு, அதாவது பிஜி நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கு.
வேற என்ன சொல்றீங்க?
யூஜியில் வந்து சில முறைகேடுகள் நடந்திருக்கு. நீங்க ஒரு என்டிஏ கூட்டணியில் இருக்கீங்க. தொடர்ந்து வந்து நீட் வேண்டாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த அரசு ஒத்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க இந்தியாவினுடைய மாணவர்களுடைய அறிவு கூர்மை, கல்வி என்பது மற்ற நாடுகளை விட சிறந்து விளங்குவதுதான் இந்தியாவினுடைய கல்வியினுடைய கட்டமைப்பினுடைய சிறப்பு என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். எதிர்கட்சிகள் தேர்தலிலே தோல்வியுற்ற பிறகு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அரசின் மீது ஏதோ ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலையை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தற்போது நீட் தேர்வை காட்டி இந்தியாவினுடைய கல்வி கட்டமைப்பை குறைத்து மதிப்பிடுவது என்பது வருங்கால மாணவருடைய கல்விக்கு நல்லதல்ல, ஏற்புடையதல்ல. குறிப்பாக இந்திய அரசாங்கம், அதனை சார்ந்த கல்வி அமைச்சர் வெளிப்படை தன்மையோடு நீட் தேர்விலே நடந்த தவறுகளை ஏற்றுக்கொண்டு தவறு செய்பவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று உறுதியளித்திருக்கிறார். ஏற்கனவே பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிபிஐ விசாரணை கோரப்பட்டிருக்கிறது. 7 பேர் கொண்ட குழு வரும் நாட்களிலே தவறு நடைபெறக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் குறிப்பாக மாணவர்கள் வருங்காலங்களிலே கல்வியிலே முதன்மை நிலையிலே செயல்பட வேண்டும் என்ற அனைத்து முயற்சிகளிலும் ஆலோசனை மூலம் எடுக்கப்பட்டிருக்கின்ற போது எதிர்கட்சியினர் தற்போது காழ்ப்புணர்ச்சி அரசியலை கொண்டு வந்து கல்வித்துறையிலே அரசியலை புகுத்துவது என்பது சரியல்ல, ஏற்புடையதல்ல. பெற்றோர்களையும் மாணவர்களையும் அவர்கள் குழப்புகின்றார்கள் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
10 ஆண்டுகள்
கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுக்கே நெட் தேர்வு வந்து ரத்து செய்யப்பட்டுச்சு.
ஆமா, இப்ப வந்து எந்த அளவுக்கு மத்திய அரசு, கல்வித்துறை, அதனுடைய அமைச்சர் வெளிப்படை தன்மையோடு செயல்பட்டு பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பரீட்சைகளையே தற்போது தள்ளி போட்டிருக்கிறார் என்றால் அதனுடைய உண்மை நிலையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதே வருங்காலங்களிலே கல்வித்துறையிலே நடக்கக்கூடாது, தவறுகளை பெரிதுபடுத்தி மாணவருடைய படிப்புக்கு இடைஞ்சலாகவே இருக்க வேண்டும் என்று எதிர்கட்சிகள் நினைத்தால் அது மிகப்பெரிய தவறு. பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் அவர் செய்யக்கூடிய தவறாகவே இருக்கிறது.
தவறு நடக்கிறது, அதனாலதான் நீட் தேர்வு வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க.
தனியார் நீட் பயிற்சி மையங்களால தான் இந்த மாதிரி தவறுகள் ஏற்படுது. அப்ப தனியார் நீட் பயிற்சி மையங்களை ஒழிக்காதீங்க. மத்திய மாநில
தனியார் நீட் பயிற்சி மையங்களை தமிழக அரசு முறையாக சரியாக செயல்படுத்த வேண்டும் என்பது எல்லோருடைய வேண்டுகோளும். காரணம், நீட் தேர்வு வேண்டாங்கிறது அவங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு.
தமிழக
அதற்கேற்றவாறு நீட் பரீட்சைகளை ஒழுங்காக இங்கே டியூஷன் கோச்சஸ் நடத்தாம இருக்கிறது தவறு.
எதிர்கட்சிகள் குறை சொல்ற அளவுக்கு தானே அந்த தேர்வு முகமை எல்லாம் செயல்படும்.
நீங்க தேர்வு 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 தவறு என்பது கல்வித்துறையில் மட்டுமல்ல, பல துறைகளிலே இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களிலே பல்வேறு கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலங்களிலே நடைபெறுகிறது, நடைபெற்றது.
தேர்வு முகமை சரியா செயல்பட்டா இது போன்ற தவறுகள் ஏற்படுமா?
அதற்குண்டான திருத்தங்களை அந்த அரசே செய்திருக்கிறது. அது கம்யூனிஸ்டா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், அல்லது வேறு திமுகவா இருக்கலாம், வேறு கட்சிகளாக இருக்கலாம், பிராந்திய கட்சிகளாக இருக்கலாம். அதனால குறை கூற வேண்டும் என்று தயவு செய்து எதிர்கட்சிகள் கல்வித்துறையிலே அரசியலை புகுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.